ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு வந்து நாங்கள் ஹோம்ஒர்க் செஞ்சு முடித்து பேக் பண்ணி வச்சுட்டு வேலை செய்கிறோம். வாங்க, இப்போ அக்கா வந்து ஆட்டுக்கு தீட்டு கொடுத்துட்டுருக்குறோம், நான் வந்து குச்சி அள்ளி போட்டுட்டுருக்கிறேன்.
குமிஞ்சு கொடுத்தியா?
அம்மா, நாடை பார்த்தீங்களாம்மா?
ம்.
அப்பா ஆடு சும்மா அங்கே போய் ஏறிட்டு இருக்குமா.
ம். ஆ.
அம்மா
ஈ கல்கி இங்கே வந்து குச்சி எடுத்து போடு.
எடுத்து போடுறேனே.
கூட எடுத்ததால ஃபர்ஸ்ட் குச்சி எடுத்து போன, அங்கேயே குச்சி எடுத்து போட்டுட்டு இருந்தீங்கன்னா.
நான் ஸ்பைடர் மேன் நான் எடுக்கிறது
ஆமா, ஸ்பைடர் மேனுக்கு தான் ஆறு ஏழு கை இருக்கும். நீ வந்து எடுத்து போடுவா. வேலை செய்ய தெரியல. இதுல வேற காலையில நான் கூட்டுறேன்ப்பா அப்படிங்கறது.
வேணா, நீயே எடுத்து போட்டுக்கோ. எனக்கு கூத்த மட்டும் தான் தெரியும்.
அப்படியா? சரி, காலையில நீங்க கூட்டுங்க.
ஆ ஓகே ஓகே.
ம். இப்படி படபட படபடன்னு எடுத்து போடுறதை விட்டுட்டு ஆடி அசைஞ்சு அம்மாவாசைக்கு தான் எடுத்து போடுவேன்.
சரி. அம்மா முட்டை வருது பாத்தீங்களாமா? என்ன தைரியம் பாத்தீங்களாமா? என்ன தைரியம்னு?
முட்டை வருதாடா?
ம் என்ன அண்ணா அது கூட என்னை சுத்தி வச்சுட்டு போயிடுச்சுமா. நான் இங்க எதுக்கலான்னு போனோம்மா, கயிறு சுத்தி விட்டுட்டுன்னு. அதுக்கு போய் கால் சுத்தி விட்டு கால் குத்தி சுத்தி சுத்தி போய் அப்பா தான் எடுத்து விட்டாரு, அண்ணனும் அப்பாவும்.
ம். ஓஹோ.
அதுவே உனக்கு பயந்துட்டு இருக்கும். நீ வேற அதை அதை சுத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற.
நான் கழுத்துக்கு மணி எடுக்க தான் போனேன்.
இந்த மாதிரி சுத்தமா கூட்டுவியா நீ?
நான் அங்க கூட குத்திக்கிறேன்னு அப்ப என்ன ஆடு இருந்துச்சு. ஏமா அப்ப எனக்கு காய்ச்சல்.
ம். இந்த இங்கெல்லாம் குச்சிருக்கடா. ஆ. ஏன் தியா கெடா விட்டு சண்டைக்கு போயிட்டுருக்க?
முட்டுமா பார்த்துட்டு இருக்கேன்.
முட்டுமான்னு பார்த்துட்ருக்கியா?
காலையில நான் எகிரி முட்டுனுச்சு சார், நீ முட்ட மாட்டேங்கிறாரு.
ஆ.
இன்னைக்கு அமாவாசை, அதனால தான் முட்டை மாட்டேறாரு. ஏமா
ஏன்டா அமாவாசையான முட்ட மாட்டாரா?
அம்மா இங்க பாருங்கம்மா.
ம்.
வாடா சண்டை போட வாடா, நீ என்ன பாத்துடலாம். அம்மா
ரொம்ப அதிகமா ஆக்கி. அம்மா பாத்தீங்களாமா என்ன
ஐயோ
ம்.
பண்ணிக்கிறேன்னா?
அம்மா சண்டைக்கு வா
வாடா வாடா யாருமா என் தலையில் கொட்டினா சும்மா விட மாட்டேன். தலைவரே ஐயோ என்ன
போ. சரி, இப்போ உங்ககிட்ட போற சண்டை இல்லை, நான் வேலையை பார்க்குறேன், வேலையை பார்க்குறேன்.
அம்மாடு கொஞ்சம் நவராடு, அம்மாடு கொஞ்சம் நவராடு.
ஓகே, ஏய், இங்க எடுத்து போடுறி. இந்த ஆட்டு கொழுப்பு பாத்தியா?
என்ன ஆத்து கொடுப்ப? அம்மாடா
குடிக்கிற பக்கெட்ல போய் இது பண்ணுது.
அம்மாடா ஏ அம்மா ஆடுல எங்கிட்ட எப்படி பண்ணுச்சு? அம்மா பண்ணவே இல்லை தானம்மா.
வா, பாத்தீங்களாம்மா எத்தனை ஐஸ் வச்சிருக்குதுன்னு? என்னடா முட்டை வரியா?
அம்மா அம்மா, இது அப்பா ஆடு, அது அம்மா ஆடு, அம்மா இது அண்ணா ஆடு, இது தியா ஆடு.
ம்
அம்மா வாடா, இப்போ பாத்துக்கலாம்.
பாத்தியா பெரிய கொம்பு இருக்குல்ல, அத்தைய ஆடு.
ம்
முட்டையா? முட்டை வரியா?
என்னைய மட்டும் சிறுசுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் யார் மட்டும் கொம்பு பெருசு.
வரியாடா? முட்டை வரியா? வரியா? நீ நானும் பாக்கலாமா?
வாடா போயிடுங்க.
கல்கி கூட குச்செல்லாம் அள்ளி போட்டு போயிடுச்சு, நீ இன்னும் கூட்ட மாட்டேங்கிற.
கூட்ட மாட்டேங்கிறனே.
ஆ
இங்க வந்து குச்சி குச்சியே அள்ளி போடல, அங்க தலை அழுத்தி போடல. ஓ, அடுத்த வேலைக்கு போயிருச்சு.
ஆமாம்.
ஒரு வேலையை செய்ய தெரியாது.
ஏன் கல்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? வழுக்கி கீழே கீழே விழுந்துடாத. விழ மாட்டீங்களா?
சரிடா,
பாரு குச்செல்லாம் இங்கெல்லாம் அப்படியே இருக்குது.
ஏதோ சொன்னீங்க குச்சிலாம் அள்ளி போட்டு போயிருச்சுன்னு.
ஆ
அப்பா என்னை குச்சி மட்டும் எடுத்து போட சொன்னாங்க.
அழகி என்னடா பண்ணிட்டு இருக்கிற தொட்டாங்குச்சியை? ஆ தொட்டாங்குச்சி போட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறான்.
ஏய் பாருடு,
தியா தலையில என்னை குச்சி மட்டும் தான் எடுத்து போட சொன்னாங்க.
தலையை அவுத்தியும் எடுத்து போட சொன்னாங்க.
குச்சி மட்டும் தயாமா.
யார் நீ? யார் கேட்டு இல்ல, யார் கேட்டு என் மேல ஏறுன? ரூல்ஸ் இருக்கா? ரைட் தெரியலையே.
நானு
ஏறுற மேல டேய் வீடு எடுக்கிறேன்டா. நான் எத்தனை சொல்றேன், இப்ப வரமாட்டேன் வரமாட்டேன்னு.
நான் அப்புறம் போய் அம்மா அதுக்கு விளையாடுறேன்.
அப்புறமேட்டு வரேங்கிறேன்ல.
கண்ணாடி சந்தைக்கு நான் போய் உள்ளார விளையாடுறேன்.
நோ! டேய்! காண்டாயிரம் பாத்துக்க.
சும்மா வந்து ஏறிக்கிட்டு.
அம்மா, அங்க பாத்தீங்களாம்மா? யாரு கம்முன்னு போறது?
நீயா இல்ல நானா?
ஓய்யா.
உனக்கு அது மாதிரி இது இல்ல. போ.
ஆ, கட்டுத்தரை கூட்ட சொன்னால் என்னென்ன பண்ணிகிட்ருக்குறீங்க? ஆ.
நான் மேலே ஏறுனாலும் அவன் மேலே ஏறுறான். திருப்பி பண்ணலாமா? ஆ, அமைதியா இருக்கணும், ஏறக்கூடாது, சரியா? ஆ, ஐயோ உஷாரா இருக்கான். உஷாரு, நீ உஷாரா இருந்தாலும் நான் மேலே ஏறாம விடவே மாட்டேன். ஏறிட்ட ஏறிட்ட. டிங் டிக்கு டிக்கு டும் டும் டிங் டிங். நோ நோ நோ. டிங் டிக்கு. ஹூ. நீங்க எல்லாம் குதிரை சவாரி பண்ணி பார்த்துருப்பீங்க, கழுத்துல சவாரி பண்ணி பார்த்துருப்பீங்க. முதல் முறையா நான் ஆட்டு மேல சவாரி பண்றேன். டேய் ஆட்டா, ஐயோ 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 ஐயோ, காலு சிக்கிக்கிச்சு, நீ கம்முனு இருடா. கால் போச்சு, இன்னைக்கு கால் போச்சு, போச்சு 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 போச்சு. சரி போடு, சரி போடு, வேண்டியதான். போயிட்டேன். ஐயோ நோ நோ, என் கொடை விடா நீ மோத வர. இன்னைக்கு நீயா நானான்னு பார்த்தேன். நல்லா புஷ் இது. ஆடுறியா நீயா? ஐயோ அடிச்சுனா நான் வந்து பல்ல பேத்துருவேன் பாத்துக்க.
ஓய்யோ.
இருக்கிறது இன்னும் மேல ரெண்டு பேர் உழுணும்.
நோ நோ
அத்தா என்ன உழுவாமக்கு.
சார்,
இல்ல. ஆமா, நான் ஏன் அதுக்கு சவாரி பண்ணிக்கிறேன்?
சவாரி பண்ணு, அது பயந்து முட்டி போடும்.
சொல்ல இல்ல, என்னை விட்டு போக
சரி, இப்பதான் அள்ளி போட்டுடலாமா?
அள்ளி போடு, அள்ளி போடு.
கூடாதுல்ல, புரிஞ்சு வச்சுல்ல, என்னை விட்டு போக
எங்க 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 மரமையா மரமையா
முறம் இல்லை, மேலே பாரு, அந்த சட்டி தான் இருக்குது.
சரியா?
மரம் இல்லாம அள்ள முடியாதோ?
கையிலே அள்ளி போடு.
கையிலையா?
ஆமாம்.
என்ன கையில அள்ள வச்சிட்டீங்களா? டேய், நீ ஆச்சும் அம்மாட்ட பேசுறா, கையில அள்ள வேணான்னு. அட பாவி, கையில சொன்னா கையில நீ அள்ளி போடுறியா? நல்லா இருக்கிறா உன் கதை. இந்தா உன் ஆட்டு புளிக்கு நீயே சாப்பிடு. சுவையா இருக்கும், சாப்பிட்டு பாரு. முடிஞ்சு போன கரையே காணும்.
வாங்க பாத்தீங்களாமா கோழி
ம்.
மூணு கோழி தான் கடைசியா இருக்கு.
சரியா? பழம் வந்து ஒன்று அடிச்சு போடுவாரு. அப்படி இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏறின சோலி முடிஞ்சது.
அப்பா அடிச்சு போடுவாரு. இரு, நான் அப்பா கூட்டிட்டு வரேன்.
ஹலோ தாண்டா, இன்னைக்கு வேலை க்ளோஸ். இன்னும் இன்னும் இருக்குதா? இது வேற கூட்டணுமா? இப்போ இதை போய் குப்பை தொட்டில ஸ்டா கொட்ட ஸ்டார்ட் பண்ணுவோம். எங்க வீட்டில் குப்பை தொட்டில இல்லை, ஆனால் அண்டாசோட குழி இருக்குது.
வாடியா வந்து கொத்து. அம்மா இல்ல ஒரு
ம்.
இதுதான் குழி.
குழி. அம்மா இட்டா
இது வந்து லெமன் செடி, அது வந்து மல்லிப்பூ.
அம்மா
என்ன?
இங்க இருக்கின்றன குழி.
இட்ட ஆழமான குழி.
ம்.
இதுல இப்போ கொட்டை, இது இப்போ கொட்டை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது
கொட்டியாச்சு. இது வந்து ஆட்டு புழைக்கெல்லாம் காஞ்ச வட்டி அதெல்லாம் எடுத்து எருவா பயன்படுத்தி போட்டுக்கிறது. இதுதான் ரொம்ப ஆழமான குழி. இது வந்து தண்ணி வந்து
மழைநீர் சேகரிப்பு தொட்டி தண்ணி.
மழை நீர் சேகரிப்பு தொட்டி.
ம்.
நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, கம்முங்க, கமெண்ட் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆறு சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக நம்மளுக்கு இன்னும் இரநூத்தம்பது சப்ஸ்கிரைபர் தான் இருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க please. Okay, bye bye friends.